இந்த குடும்பத்திற்காக நான் ஜெபித்து நான் முடிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 23 கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார் என்ற சங்கீதம் எல்லாருக்கும் தெரியும். அதில் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் என்ற ஒரு வசனம் வரும். அதில் ஒரே ஒரு தாட் நான் உங்களுக்கு சொல்லி நான் ஜெபிச்சிடுறேன். சங்கீதம் 23, அதில் பாருங்க, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறார். யார்கிட்டயோ சொல்ற மாதிரி கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார். பேசுகிற அவர் முதல் நபர். யார்கிட்டயோ பேசுறார், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார். God is in the third person. அப்படித்தான் ஃபுல்லா வரும். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அப்படியே வருது. அவர் என் ஆத்மாவை தேற்றி, தேர்ட் பர்சன்ல. ஆனா நாலாம் வசனத்துல நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும், அது நெருக்கமான நேரத்துல திடீர்னு பாருங்க, தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். தேர்ட் பர்சனாக இருந்த ஆண்டவர் அந்த சங்கீதத்துல இந்த மரண இருளின் பள்ளத்தாக்கில போகும் பொழுது தேவரீர்னு சொல்லிட்டார். இலக்கண நடையில எழுதும் பொழுது தேர்ட் பர்சன்ல இருக்கிற நபரை திடீர்னு செகண்ட் பர்சன்ல கொண்டு வர்றது ஒழுங்கு இல்லைதான். ஆனா அந்த நெருக்கமான நேரத்துல சங்கீதக்காரன் ஆண்டவரை பக்கத்துல உணர்றார். ஆமென். இந்த குடும்பத்திற்கு கர்த்தர் அப்படியே இருப்பாராக. தேவரீர் உம்முடைய கரத்துல அண்ணனை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, அருமையான ட்ரினிட்டாவை, ஸ்டீவை ஒப்பு கொடுக்கிறோம், சாம் மோசஸை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நெருக்கமான நேரத்துல, இந்த கடினமான நேரத்துல கர்த்தர் கூட இருந்து இன்னும் நெருக்கமாக இருந்து ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். நன்மையும் கிருபையும் தொடரட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆமென்.